டைல்ஸ் போட்ட தரதா இருக்கணும்.
அப்படியே படத்தாருங்க.
என்ன போட்டா கொடுத்தாரு ஆளு? ஐயோ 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 ஐயோ, அப்பா யாருக்கும் இல்லாத போதும் இவருக்கு தான் நின்றுது.
ஏறி நிக்குதுங்க.
போலீஸ்காரரே நிறுத்துன்றாரா?
ஆமா,
எவன்டா உத வாங்குறது? அவங்க
நம்மள காசு தான் முக்கியம், அத பேசு.
ஏய் கம்முன்னு கொலைப்பட்ட அவங்க அவங்க
நானும் வரேன் டாடி. டாடி நானும் வந்தா காசு அதிகமா வரும்.
ஏய், நான் முதல்ல போறேன், வேலை எப்படி இருக்குதுன்னு பாக்குறேன். அதுக்கப்புறம் உங்களை இட்டு போய் சம்பாதி.
ஏங்க உன் பொண்ணு வந்து உன் பொண்ணு வந்துன்னு வச்சுக்க, அதுக்கு வேற வேலைங்க.
ஏன்டா வர ஏன் வர என்ன வேலைக்கு சொல்லு. ஐயோ ஐயோ ஐயோ, கிரவுண்டுக்குள்ளார ஒரு பைத்தியம் வந்துருச்சுடா. ஜவனாதான் இப்பதான் பேச விட்டுக்கிறாங்க. நீ சிரிக்காத பவுர் வாயில. My God, வராம. ஏங்க என்ன வேலைங்க? ஆ, பத்தாயிரம் ரூபாய் சம்பளம்.
ஏங்க ஒரு மணி நேரத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம். வந்துட்டீங்களா?
ஆமாங்க.
இடுப்புல துண்ணு வேட்டியை மடிச்சு கட்டுறா.
ஐயோ, ஒரு மரியாதை ஸ்கூல் தாங்க.
மரி மரி மரியாதை ஸ்கூல்ல படிச்சீங்க, பரவாயில்லைங்க.
மரியாதை ஸ்கூல்ல படிச்சுக்கோ நான். ஆமாங்க. ஆ,
அப்படியே உட்காந்து இருக்கிறதாங்க வேலை.
உக்காந்து பத்தாயிரம் ரூபாய் உக்காந்து கட்டா எவ்வளோ மையம் ஒத்த காலில் நின்னா கூட தர மாட்டாங்க.
ஆமாங்க, பத்தாயிரம் ரூபாய் சம்பளம். உட்காந்து கிடக்குதான். ஆமாங்க, உட்காந்து கிடந்தா பத்தாயிரம் ரூபாய் சம்பளம்.
ஆ, உக்காந்து என்ன உக்காருது பாரு.
ஆ ஆ
எப்படி
ஏங்க நல்லா நேரா கேட்க பார்த்து உட்காருங்க.
கிழக்கு இதாங்க.
இதான் கேட்கையா
அட உம்மா தாலியா இருக்கு, இது தெரியாம கரகாட்டம் வந்துக்கிறேன்.
தெரிய மாட்டேங்குதுங்க.
இதுதான் கிழக்கு.
இருங்க,
ஏய் வீரங்கோட்டை நின்றுதுரா, சீக்கிரம் பேசுறா.
நெப்போலியன் போட்டுருங்க.
போலீஸ்கிட்டே சண்டை போன ஆளு அவங்க தம்பி மாதிரி இருக்கிறாரு. போட்ட சொல்லியாப்பா.
ஏங்க உக்காந்து இருந்தா போதும்.
போ. ஆ,
ஏசி ரூம் கால் மேல கால் போட்டு உக்காந்துங்க.
கால் மேல காலுனாங்க, கால் மேல கை. பேசுற பேச்சு உடம்பு நடுக்குதுடா பேசுறா.
நடுக்குது. உக்காந்து இருந்துன்னு வச்சுக்க, வாயை திறங்க,
ஆ, எந்த ஆங்கில திறக்கணும்?
எது வேணா திறங்க.
பாஸ்போர்ட் சைஸ் இல்லையா?
அல்ல பெரிய சைஸ்.
இல்ல வெளியில
ஏ இது செட் ஆகுது வேற, இதோட வேற.
இதுக்கு மேல நான் வாய் திறந்தா என் வாய் தான் விரியும். ஏன் இந்த சைஸுக்கு நீங்க வேலை கொடுக்க மாட்டீங்களோ?
இந்த சைஸ்ல வேற வேலை வேணுமா வேணாமாடா?
ஐயோ சார், என்ன எங்க அம்மா கோவம் வருது உங்களுக்கு?
ஏன் எப்ப கவி எப்ப எப்ப நிக்கிறான் அந்த வேலைக்கு?
பப்புன்னு அடிக்கிற ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வாங்கிட்டு போற உடனே அம்மா திமிருன்னா டவுல் அடிச்சுட்டு
ஐ எந்த காலத்துல ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்? ஆ மூணு ரூபா சம்பளம் ஆகாட்டே அவ்வளவுதாங்க.
என்னடா சம்பளம் ஏத்திட்டேடா? ஆ ஆ
இந்த வாய் இருந்தா போதும், வந்து பணத்தை முன்ன உன் கையில குடுத்துருவாங்க.
ஆ பணத்தை கொடுப்பாங்க, பழைய தேட கொடுப்பாங்க.
முன்ன பணம்
எவன்டா இவ்வளவு பப்புன்னு போட்டான்?
இந்த தேடிய பையன் தான் பணத்தை கொடுத்துட்டு நேரா நீக்குறக்காரன் வருவான்.
ஆ ஆ
வந்து அப்படியே எடுத்து உள்ள வச்சு ஆட்டிட்டு.
என்னடா ஒரு மணி நேரத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம், உக்காந்து கண்டா போதும், வெளிநாட்டு பணம், வெள்ளைக்காரன் வருவான், பொட்டி பொட்டியா தருவான்னு சொல்லிட்டு எதை எடுத்து வாயில விடுவான்.
ஆமா அதுதாங்க.
சார் சார் தேவிடாமோ சார், தெரியாம உங்களை எடுத்து பேசிட்டேன். எப்படியாவது உங்க செட்டில் திரும்ப மீண்டும்
சேர்த்துக்க முடியாது, சேர்த்துக்க முடியாது,
சேர்த்து ஏன் சேர்த்துக்கிற? தின்னு சேர்த்துக்கடா.
சேர்த்துக்க முடியாது.
முடியாத? அவங்க அண்ணன்ட்ட சொல்லுதா?
போலீஸ்காரன்
மெத்த மேல அரிசி திருடி வச்சு அவர்கிட்ட சொல்லுதா? நம்மள ஒண்ணும் ஒரு கட்டிங் வச்சுக்கிறாரு போட்டாருன்னா அந்த தெரு வரைக்கும் நம்மள விட மாட்டாரு. அவரு ஒரு முடிவு.
இல்ல இல்ல.
கிளம்புடா.